எப்பா சின்ராசு, டெண்டர் வேலையெல்லாம் முடிச்சிட்டியாப்பா?
சார், அது வந்து இன்னும் கொஞ்சம் பெண்டிங் இருக்கு. நாளைக்கு வந்து அனுப்பிடலாம் சார்.
என்னப்பா சொல்கிற, இன்னும் அனுப்பலையா? இன்னைக்கு அனுப்பியிருக்கணும்ப்பா. இன்னைக்கு தான் கடைசி நாள். இன்னைக்கு நைட் 12 மணிக்குள்ளே க்ளோஸ் பண்ணிடுவாங்கப்பா. நாளைக்கெல்லாம் அனுப்ப முடியாது.
என்ன சார், இன்னைக்கு தான் லாஸ்ட் டேவா? எனக்கு வேற தெரியாதே சார். நான் அதில் கொஞ்சம் வேலை இருக்குது. நான் நாளைக்கு வந்து அனுப்பிடலான்னு பார்த்தேன்.
ஏன் சின்ராசு, உங்ககிட்ட யாரும் சொல்லலையா? இன்னைக்கு தான்ப்பா கடைசி நாள். எவ்வளோ நேரம் ஆனாலும் பரவாயில்ல, நீ இருந்து ரெடி பண்ணி அனுப்பிட்டு போப்பா. அப்புறம் நாளைக்கு அனுப்பி எந்த பிரயோஜனமும் இல்லை. இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டதெல்லாம் வீணாக போயிருப்பா. இன்னைக்கு உட்காந்து நீ அனுப்பியிருப்பா.
சரிங்க சார், அனுப்பிடுறேன்.
சரிப்பா, என்ன நேரம் ஆனாலும் இங்கே இருந்து அனுப்பிடு. நேரமாச்சுன்னா இங்கே கூட நீ இருந்துக்கோ. செக்யூரிட்டி கிட்ட சொல்லிட்டு போற, சரியாப்பா?
ஆ சரிங்க சார்.
சரிப்பா, உன் வீட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டு நீ வேலையை பாருப்பா. 12 மணிக்குள்ள அனுப்பி ஆகணும்ப்பா, மறந்துடாத, தூங்கிடாதப்பா.
ஆ சரிங்க சார்.
சரிப்பா, பார்த்து அனுப்பியிருப்பா, நான் கிளம்புறேன்.
ஐயோ, என்ன இப்படி ஆகிப்போச்சு? நம்மளும் இங்கே நைட்டு வேலை செய்ய சொல்கிறாங்க. யாருமா இந்த டெண்டர் அனுப்பணும்னு இன்னைக்கு தெரியாமல் போச்சு. முன்னாடியே தெரிஞ்சிருந்தா அனுப்பியிருக்கலாம். இப்போ சின்ன புள்ள வேற வீட்டில் தனியாக இருப்பாளே. அம்மாவும் எங்கேயோ ஊருக்கு போகிறேன்னாங்க. இப்போ அவளுக்கு ஃபோன் பண்ணியாச்சும் சொல்லி போய் அவ ஃப்ரெண்டுங்க வீட்லையாச்சும் எங்கேயாச்சும் தங்க சொல்லணும். என்ன பண்ணுறது தெரியலையே. எங்கே அந்த ஃபோனு? முதல்ல இவளுக்கு ஃபோன் பண்ணிடலாம், அதுக்கப்புறம் வேலை பார்க்கலாம்.
என்ன சின்ன புள்ள, ஃபோன் அடிக்குதாட்டு இருக்குது?
ஹலோ, ஆ கேட்குது கேட்குது, சொல்லுங்க.
ஹலோ, கேட்குதா? ஆ சின்ன புள்ள, இன்னைக்கு நைட்டு கொஞ்சம் வேலை இருக்குது சின்ன புள்ள ஆஃபீஸில். சரியா? நைட்டு என்னால் வர முடியாதுன்னு நினைக்கிறேன், நேரமாயிரும். அதுக்கப்புறமா வந்தால் சரிப்பட்டு வராது. அதனால வேலை முடிச்சுட்டு நான் ஆஃபீஸ்லேயே இன்னைக்கு தங்கிக்கிறேன். காலையில் எந்திரிச்சு வர சின்ன புள்ள. சரியா? நீ பார்த்து பத்திரமா இருந்துக்கோ. உன் ஃப்ரெண்ட்ஸுங்க வீட்டில் யார் வீட்லேயே இரு சின்ன புள்ள. சரியா? தனியாக இருக்கிறேன்னு பயப்படாத. சரியா? நான் காலையில் வந்துடுறேன். அது கொஞ்சம் அர்ஜென்ட் வேலையாகி போச்சு, அதனால தான். சரி சின்ன புள்ள, வைக்கிறேன்.
யோ, என்னய்யா சொல்கிற? இது என்னய்யா புது பழக்கம், ஆஃபீஸில் வேலை இருக்குன்னு சொல்கிற நைட் நேரம்? நீ எப்போ தங்க மாட்டியே ஐயா? அப்படியா, என்னமோ சொல்கிற. சரியா, சரி காலையில் வா. சரி, ஆ சரி, ஏதாவது சாப்பிட்டீங்களா? ஆ சரி சரி, வைக்கிறேன்.
என்ன சின்ன புள்ள, என்னாச்சு?
அது ஒன்றும் இல்லடி, என்ற புருஷனும் வரலையாம்மா இன்னைக்கு வீட்டுக்கு. ஆஃபீஸில் ஏதோ வேலை இருக்குதாம்மா, அதனால் முடிக்கிறதுக்கு லேட் ஆகுமாம்மா. அதுக்கப்புறம் காலையில் தான் வர முடியுமாம்மா. அதுதான் சொல்கிறதுக்கு தான் கூப்பிட்டுருக்குறான்.
ஐ அப்படியா? அப்புறம் ஒன்றரை வருஷம் எனக்கு வரலையா? சரி விடு. மலரக்கா வீட்டுக்காரும் இல்லை, ஒன்றரை வருஷனும் வரல, என்ற வருஷனும் ஊருக்கு போயிட்டான். சரி விடு, நம்ம மூணு பேர் இன்னைக்கு சேர்ந்து இருக்கலாம், தூங்கலாம்.
என்ன இந்த மலரக்கா வீட்டுக்கு போனவங்கள இன்னும் காணோம்? சரி வா, அங்கேயே போய் பார்த்துட்டு வரலாமா?
சரி சின்ன புள்ள வா.
அங்கே வார், மலரக்கா அங்கே தான் நின்றுட்டுருக்குறாங்க. கூப்பிடு, ஒரு சத்தம் கூட வரட்டும் இங்கேயே.
ஓ மலரக்கா, மலரக்கா, இதான் இங்கே பாருங்க, இந்த பக்கம். ஆ வா நிலா, வா சின்ன புள்ள.
அங்கே போய் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க குப்பை கலறிட்டு?
அதுவா சின்ன புள்ள, கொஞ்சம் இலை சருகெல்லாம் கடந்ததே. சரி அதான் கொஞ்சம் தீ வச்சு விட்டேன். சரி நானே வரலான்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். சரி அதுக்குள்ள நீங்களே வந்துட்டீங்க.
ஆமாம், வராமல் என்ன பண்ணுறது? என்ற புருஷனும் ஆஃபீஸ்லேயே வேலையாம்மா, இன்னைக்கு நைட் வரமாட்டாராம்மா.
என்ன சின்ன புள்ள சொல்ற? உனக்குமா? போ கடக்குது போ. மூணு பேர் இன்னைக்கு தனியாக தான் இருக்கணுமா? தனியாலாம் இருக்க வேண்டாம், மூணு பேர் சேர்ந்து இருக்கலாம்.
ஆமாம் மலரக்கா. சரி, எந்த வீட்டில் யார் வீட்டில் தூங்கலாம் இன்னைக்கு, அதை ஃபஸ்ட்டு சொல்லுங்க.
சின்ன புள்ள எங்கள் வீட்டில் வேண்டாம் சின்ன புள்ள. நேற்றே ஏதோ ஏதோ சத்தமெல்லாம் கேட்டுச்சு. இன்னைக்கு வேற நாம மட்டும்தான் இருக்கிறோம், அவங்க எல்லாரும் போயிட்டாங்க.
அப்படியா? உங்கள் வீட்லேயே சத்தம்தான் கேட்டுச்சு, எங்கள் வீட்டில் வந்துட்டே போச்சு. நான் என்ன பண்ணுறது? சரி பேசாம நிலா, உன் வீட்டுக்கு வரேன்டி, உன் வீட்லேயே தூங்கிக்கலாண்டி. சரியா?
சரி சின்ன புள்ள அப்போ வாங்க, மணி வேற ஆச்சு, எங்கள் வீட்டுக்கே போகலாம் வாங்க. வாங்க மலரக்கா.
என்ன மலரக்கா, வீடெல்லாம் பூட்டிட்டீங்களா?
அதெல்லாம் பூட்டிட்ட சின்ன புள்ள, கொட்டாவியா வருது. சரி வா சின்ன புள்ள போகலாம். பாரு சின்ன புள்ள, நல்லா இருட்டாகி போச்சு. பல நேரத்துலயே இருட்டாகிற மாதிரி இருக்கு. ஏன் சின்ன புள்ள?
ஆமாக்கா, மணி 7 தாக்கா ஆச்சு. ஆனால் பாருங்க, ரொம்ப இருட்டான மாதிரி இருக்குது. 6 மணிக்கு இருட்டாயிக்குது. ஏ நிலா, நைட்டு என்னடி சாப்பாடு உங்கள் வீட்டில்? அங்கே தானே வந்து சாப்பிடணும், நாங்கள் ஒன்றும் செய்யலையே.
சரி வாடி, நான் மத்தியானம் கொஞ்சம் பிரியாணி செஞ்சு வச்சா இருக்குது. நம்ம மூணு பேர்த்துக்கு சரியா இருக்கும். நம்ம சாப்பிட்டுட்டு படுத்துக்கலாம் வாங்க.
ஆடா அப்படி போடு. பிரியாணி அடி செஞ்ச, சொல்லவே இல்லடி ஒரு வார்த்தை கூட.
என்னடி சொல்ல சொல்ற? அதை செஞ்சு வச்சது அவர் சாப்பிட கூட இல்லடி. அதான் ஊருக்கு போறேன்னு போயிட்டாங்களே, அப்புறம் என்ன பண்றது? எங்க மாமியாரும் போயிடுச்சு, இவரும் போயிட்டாரு, பிள்ளையும் அங்கே போயிட்டா. அப்புறம் என்ன பண்றது? நானே எந்த ஃப்ரிட்ஜில் தான் தூக்கி வைக்கோன்னு நினச்சிட்டு இருந்தேன். சரி வாங்க, நீங்க ரெண்டு பேர் இருக்கீங்களே, நாமளே சாப்பிட்டுக்கலாம் வாங்க. சரி, இந்த பக்கம் போனா கொஞ்சம் பார்த்து போங்க.
ஏண்டி அப்படி சொல்ற? ஏ சீக்கிரம் நடங்கடி, ரொம்ப இருட்டா இருக்குடி இந்த இடத்துல. அக்கா, இந்த இடத்துல ஏதோ குழந்தை அழுகிற மாதிரி சத்தம் கேக்குது இல்லக்கா?
அடியே கம்முனு வா, அங்கெல்லாம் நிக்காத, திரும்பி பார்க்காத.
என்ன திரும்பி பார்க்காதவா? திரும்பி பார்த்தா என்ன நடக்கும்? ஏன்க்கா திரும்பி பார்க்கக்கூடாது? திரும்பி பார்த்தா என்னக்கா நடக்கும்? ஒரு தடவை பார்த்துட்டு போயிடலாக்கா, இவ்வளோ தூரம் வந்துட்டோம், இனி இதுக்காக பார்க்கறதுக்கு மறுபடியுமா வர முடியும்? இருக்கா, சும்மா ஏதாவது கட்டுக்கதையாக சொல்லுவாங்கக்கா, அதையெல்லாம் நம்பிட்டு கிடங்க நீங்கள்.
நீ சின்ன புள்ள, ஏதாச்சும் இருக்குண்டி, இல்லாட்டி அப்படியெல்லாம் சொல்ல மாட்டாங்க. பேசாம வாடி போலாம். சின்ன புள்ள பேசாத, அமைதியா வா சின்ன புள்ள. நம்ம இங்க பேசினா கூட அதுக்கு தெரியும் என்ன பேசுறோன்னு.
இவங்க பேச்செல்லாம் நம்ம கேட்கக்கூடாது, திரும்பி தான் பார்க்கலாமே, என்ன ஆயிருப்போ. ஐயோ அம்மா, யாருடா இவ்வளோ பெரிய பூதம் மாதிரி உட்காந்துட்டு இருக்கிறது? அக்கா கொஞ்சம் இங்க பாருங்கக்கா.
அடியே சின்ன புள்ள, திரும்பி பார்க்காதன்னு சொன்ன கேட்டையாடி? ஓடி வந்துருடி சீக்கிரம், அங்க நிக்காதடி, பக்கத்துல வேற இவ போய் நிக்கிறாளே. ஓடி வாடி, ஓடி வாடி. ஐயோ, அந்த சின்ன புள்ள சொல்றதே கேட்கவே மாட்டா. அங்கே ஏண்டி சில மாதிரி நிக்கிற? சீக்கிரம் வாடி போலாம். அக்கா நீங்க போடுங்கக்கா, அவ என்னமோ பண்ணிட்டு இருக்கட்டும், நம்ம போலாக்கா.
ஐயோ என்னை விட்டுட்டு போயிடாதீங்க, நானும் வர்றேன், இருங்கடி. ஐயோ திரும்பி பார்த்து தப்பு பண்ணிட்டோமே.
ஐயோ எப்படியோ வீட்டுக்கு வந்துட்டோம் நீலா. ஐயோ கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வா நீலா, இங்க உட்கார்றேன். ஆ உட்காருங்கக்கா, கொண்டு வரேன். ஐயோ இந்தாங்கக்கா, வாட்டர் பாட்டில கொண்டு வந்துட்டேங்க்கா, குடிங்க. ஆ கொண்டா கொண்டா நீலா, ரொம்ப தாகமா இருக்குது. தண்ணி கொஞ்சம் குடிச்சதுக்கு அப்புறம் தான் நிம்மதியா இருக்குது. ஐயோ அந்த சின்ன பிள்ளைய பாரு, ஏதோ மந்திரி சுட்ட மாதிரி அப்படியே நின்றுட்டு இருக்கிறா.
அடியே சின்ன புள்ள, சின்ன புள்ள.
ஐயோ, யார் என்னை அடிச்சது? எனக்கு என்னாச்சு?
அடியே சின்ன புள்ள, நான் தாண்டி அடிச்சேன். அப்படியே சலை மாதிரி நின்றுட்டு இருக்கிற, கூப்பிட கூப்பிட எதுவுமே தெரியாம.
ஏ அப்படியாடி, ஓடி வந்த இதில் எனக்கு அதிர்ச்சியாக இருந்ததுடி. அதுதான் தெரியலடி ஒன்றுமே.
ஏ சின்ன புள்ள, நான் தாங்க திரும்பி பார்க்காதன்னு சொன்னல, எதுக்குடி பார்த்த? பாரு, நீ கத்துனதுல நாங்க திரும்பி பார்த்து எவ்வளோ பெருசு அங்க கிணத்துக்குள்ள உட்கார்ந்துட்டு இருந்ததுன்னு பார்த்தீல்ல, அதுக்கு தாண்டி சொன்னேன்.
ஆமாக்கா, நீங்கள் ஏதோ சும்மா ஏதோ சொல்கிறீங்களாட்டிருக்கு. எப்போ பார்த்தாலும் எதையாவது ஒன்று சொல்லி வச்சுட்டு போயிடுறாங்க இந்த கிழவிங்க. சரி, நம்ம எதுக்கு அதையெல்லாம் நம்பிட்டு நம்ம திரும்பி பார்த்தா என்ன ஆயிர போகுதோன்னு நினச்சி திரும்பினக்கா. ஆனால் இப்போதான்க்கா புரியுது அவங்கெல்லாம் எதுக்கு அப்படி சொல்லி வச்சாங்கன்னு. நானே பயந்துட்டுக்கா. அது அப்படியே கிணத்துக்குள்ளே இருந்து எந்திரிச்சு வந்து அப்படியே உட்காந்துருக்குதுக்கா ஒரு செகண்டில். எனக்கே என்ன நடந்துச்சுன்னு ஒன்றும் புரியலக்கா.
ஏன் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன்டி, அங்கிருந்து அந்த வழியில வந்தா அது திரும்பி பார்க்க கூடாது, நேரம் வந்துரும்னு சொல்லியிருக்காங்கடி. அதனால தாண்டி நானும் உன்னை திரும்பாதன்னு சொன்னேன். உன்னால தாண்டி இன்னைக்கு நானும் அதை பார்த்துட்டேன்டி.
சரி, இப்போ என்ன பண்ண முடியும் நீ பார்த்ததுக்கு? ஏ நிலா, ஏதோ பிரியாணி இருக்குன்னு சொன்னியேடி, எடுத்துட்டு வாடி சாப்பிட்லாம், ரொம்ப பசிக்குதுடி ஓடி வந்ததுல.
சரி சின்ன புள்ள, உட்காருங்க, எடுத்துட்டு வரேன். ஏன் சின்ன புள்ள எல்லாம் கீழே உட்காந்துட்டீங்களா? சோபா தான் கிடக்குதுல, அங்கே உட்கார வேண்டியது தானே. அதெல்லாம் பரவாயில்ல நிலா, போ. நான் கீழேயே உட்காந்தாதான் நல்லா இருக்கும். ஓடி வந்தது காலெல்லாம் வலிக்குது, சித்த கால் நீட்டியே உட்காரலாம். சரி இருங்கக்கா, எடுத்துட்டு வரேன்.
அப்பா, ஓடி வந்ததெல்லாம் ரொம்ப களைச்சு போயிட்டோம். பிரியாணியை நல்லா ஒரு வெட்டு வெட்டிட்டு நிம்மதியாக படுத்து தூங்கணும்.
ஐயோ சின்ன புள்ள, மலரக்கா.
ஏண்டி பிரியாணி கொண்டு வரேன்ட்டு போன வெறுங்கை வீசிட்டு வந்திருக்கிற? எங்கடி சாப்பாடு கொண்டா, வயிறு ரொம்ப பசிக்குது, நான் சாப்பிடணும் முதல்ல.
அடியே சின்ன புள்ள, அவ்வளோ பிரியாணி செஞ்சு வச்சிருந்தடி, பிரியாணியவே காணண்டி, எங்க போச்சுன்னே தெரியலடி.
அடியே என்னடி சொல்கிற, நீயே எல்லாத்தையும் தின்னுட்டியா? தீந்து போச்சுன்னு சொல்கிற?
ஐயோ சின்ன புள்ள, நெசமா தாண்டி சொல்றேன். அவ்வளவு செஞ்சு வச்சுட்டு தாண்டி அங்க வந்தேன். இப்ப வந்து பார்த்தா ஒண்ணுமே இல்லடி.
என்னடி சொல்கிற? சரி, வேற என்னடி இருக்குது? வேற ஏதாவது இருந்தாலாச்சும் எடுத்துட்டு வா. இப்போ பிரியாணி எங்கே போச்சுன்னு ஆராய்ச்சி பண்ணுறக்கெல்லாம் எனக்கு நேரம் இல்லடி, ரொம்ப பசிக்குதுடி. போய் வேற ஏதாவது ஏதாவது இருந்தால் கொண்டு வாடி, போடி.
பிரியாணி எங்க போயிருக்கும்? யார் சாப்பிட்ருப்பா? ஒண்ணுமே புரியலையே. அவ்வளவு செஞ்சு வச்சுட்டுலாம் வந்தோம். இப்போ வந்து பார்த்தா எதுவுமே இல்லையே. என்ன நடக்குதுன்னே ஒன்றும் புரியல. சாப்பிடு சின்ன புள்ள, பசிக்குதுன்னு சொன்னேன். கொஞ்சம் மாவு கிடந்தது, அதான் கொஞ்சம் இட்லி தோசையும் செஞ்சுட்டு வந்தேன். எதையாச்சும் சாப்பிட்டுட்டு படுங்க.
சரிடி சரிடி, இதாச்சும் கொடுத்தியே, ரொம்ப சந்தோஷம்டி. அக்கா மலரக்கா சாப்பிடுங்க, நீங்கள் வெறிக்கி வெறிக்கி பார்த்துட்டே இருக்கிறீங்க.
ம், சாப்பிட்ற சின்ன புள்ள. என்ன இவன் பிரியாணி காணாம போயிருச்சுன்னு சொல்றா? ஒருவேளை அது வந்து எல்லாத்தையும் சாப்பிட்ருக்குமோ? பின்னாடி ஏதாவது வந்துருச்சோ என்னன்னு ஒன்றும் புரியலையே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதோட இன்னைக்கு வீடியோவை முடிச்சுக்கலாம். மிச்ச கதையை நாளைக்கு பார்க்கலாம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, சரிங்களா?